Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ஸ்வராஜ் ரொட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜில் 744 FE model வண்டிங்க. 1944 மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. பிடிஓவில் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. TN 38 registration ஆன வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தான். வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கம்பெனி சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ஸ்வராஜ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. 42 கத்தி ரொட்டவேட்டர் 2019 மாடலுங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 5,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனாலும் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய விலை நீங்கள் நேரடியாக ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் அவினாசி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.